இது மலை தேசத்தின் MANNA.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து. வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களிலே நான் மிக கடினமான பாதையை கடந்து வந்தேன். கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாபார தோல்வி என்று சொல்லி என் வாழ்க்கை மிகுந்த நெருக்கத்தின் மத்தியில் போய் கொண்டிருந்தது. என்னால் மறக்க முடியாது. வாழ்க்கை ஒரு பக்கம் கடினமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் தேவனோடு எனக்கு உண்டான உறவு அற்புதமாக இருந்தது. நான் தேவனை சார்ந்து எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருப்பேன். ஏனென்று சொன்னால் எந்த பக்கமும் எனக்கு வழி கிடையாது, எந்த வழியிலும் நான் தப்பிச் செல்ல முடியாது. என்னுடைய ஒரே வழி வானம்தான். நான் வானத்தை தான் பார்க்கணும். வசனம் சொல்வது போல எனக்கு எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன்னு சொன்னது போல நான் தேவனையே பார்த்து கொண்டிருந்த நாட்கள், ஏதாவது வகையில கர்த்தர் என்னை விடுதலையாக்க மாட்டாரா என்று சொல்லி அந்த நாட்களிலே இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடித்த வசனம். வெண்கல வில்லும் என் கரங்களால் வளையும்படி என் கரங்களை யுத்தத்திற்கு பழக்கிறாராம். சில கடினமான பாதைகளை நாம் அழைத்து செல்லும் பொழுது, சில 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 கடினமான பாதைகளிலே நாம் கடந்து வரும் பொழுது கர்த்தர் நம்மை உறுதியாய் மாற்றுகிறார். இந்த கமாண்டோ ட்ரைனிங் இல்லைன்னு சொன்னால் சில மிலிட்ரி ட்ரைனிங்கை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவர்களோட ட்ரைனிங் கடினமாக இருக்கும். அவர்கள் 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 அந்த ட்ரைனிங் பீரியடை நீங்கள் போய் பாருங்கள், நிறைய பேர் தாக்கு பிடிக்கவே மாட்டாங்க. ஆயிரம் பேர் நிற்கிறாங்கன்னா ஒரு ஐநூறு பேர் திரும்ப ஓடி விடுவாங்க. ஐயோ இந்த ட்ரைனிங்கே வேண்டாம் எங்களுக்கு, இந்த வேலையே வேண்டாம் என்று ஓடி விடுவாங்க. ஏனென்றால் அவ்வளவு கடினமாக இருக்கும். எதற்காக அந்த கடினமான ட்ரைனிங் தெரியுமா? நாளை அவர்கள் யுத்தத்துக்கு செல்லும் பொழுது, குண்டுகள் விழும் பொழுது, துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து வரும் பொழுது இந்த ட்ரைனிங் தான் அங்கே அவர்களுக்கு கை கொடுக்கும். அந்த இந்த இந்த கடினமான ட்ரைனிங் தான் அவர்கள் அந்த இடத்துல அவர்கள் தப்பிப்பதற்கு காரணமாயிருக்கும். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார்? சில நேரங்களிலே நம்மை நம்மை கடினமான பாதையில நடத்துகிறார். எதற்காக? நம்மை பலப்படுத்துவதற்காக, சத்ருவினுடைய போராட்டங்களை ஜெயிப்பதற்காக, அவனை அவனை முற்றிலுமாய் நம்ம வெற்றி பெற்று நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. அவ்வளவுதான். நம் வாழ்க்கையில தேவன் நம்ம வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றணும், தரிசனத்தை நிறைவேற்றணும், யுத்தத்தை ஜெயிக்கணும், சத்துருவை பார்த்து தோற்று விடாதபடி, பயந்து ஓடி விடாதபடி அவனை முற்றிலுமாக ஜெயம் கொள்ளணும். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? நமக்கு ட்ரைனிங் வேணும். இந்த ட்ரைனிங் பீரியட் கடினமாக இருக்கும். நானும் கூட அந்த நாட்கள் இப்படியாக நினைப்பேன், கர்த்தர் என்னை ட்ரைனிங் பீரியடில் வைத்திருக்கிறார், இந்த ட்ரைனிங் பீரியட் நான் தாண்டி வருவேன் என்று என் மனதில் எப்பொழுதும் நான் சொல்லிக்கொள்வேன். அந்த நாட்களிலே இந்த வசனம் என்னை மிகவும் தேற்றின வசனம். நான் அடிக்கடி யாரிடத்தில் பேசினாலும் இந்த வசனத்தை அந்த நாட்களில் சொல்வது உண்டு. வெண்கல வில்லும், நான் வாசிக்கிறேன் பாருங்க, தேவன் மகிமையுண்டாகட்டும். முப்பத்தைந்து, வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குகிறாராம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை சில நேரங்கள் உங்களை கூட தேவன் எப்படி பழக்கலாம். இதே வார்த்தையை சொல்லுங்க, கர்த்தர் யுத்தத்துக்கு பழக்குகிறார். நான் ட்ரைனிங் முடியும் பொழுது அவருடைய கரங்களால் ஆசீர்வதிக்கப்படுவேன், நான் என் யுத்தத்தை வெற்றி பெறுவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.